ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் ஹக்கீம் சமி சேனல். நான் உங்கள் ஜலால், குவைத்துலேருந்து பேசுகிறோம். இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா குவைத்தில் நம்ம அண்ணன் பாண்டியன் இருக்காப்புல. இங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக வேலை பார்த்துட்டு இருக்காப்புல. அவர் வந்துட்டு இங்கே வேலை பார்க்குற டிரைவருங்களுக்கு, அஜினபிங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு சின்னதாக ஒரு அவேர்னஸ் நியூஸ் ஒன்று சொல்கிறாங்க. அது என்னன்னு கேட்டுருவோம். அண்ணே பாண்டியண்ணே,
வணக்கம் எல்லாருக்கும். புதுசாக ஆரம்பிச்சிருக்காங்க சேனல், எல்லாருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நல்லா போகணும். இப்போ என்னென்னா, நம்ம குவைத்தில் நம்மளோட வேலை பார்த்த எல்லாரும் வந்து ரொம்ப கஷ்ட நிலையில் இருக்காங்க. இருபத்தஞ்சி பேர் போல் சாராயம் குடிச்சிட்டு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகியிருக்காங்க. ஒரு பதினஞ்சு பேர் என்னமோ செத்துட்டாங்க. ரொம்ப கவலைக்கிடமாக இருக்குது. இது மாதிரி நம்ம குவைத்துக்கு வந்து வேலை பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் விட்டுட்டு எல்லாம் பிள்ளை விட்டுலாம் விட்டுட்டு வந்திருக்கோம். அதனால் சாராயம் குடிக்காமல் நம்ம குடும்பத்துக்காண்டி நல்லா கஷ்டப்பட்டு பணத்தை வீட்டுக்கு அனுப்புங்க. ஓகே.
அண்ணா என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே வந்த நோக்கம் என்னவோ அதை மட்டும் பண்ணுங்கன்றாங்க, வேறு ஒன்றும் கிடையாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் தான் நம்ம channel owner, Hakim Sami YouTube channel owner.
அதான்
இவர் கொஞ்சம் சீக்கிரம் சொல்லிடுங்க.
அதான் அண்ணன் சொன்ன மாதிரி எல்லாரும் சம்பாதிக்க வந்திருக்கோம், நல்லபடியாக சம்பாரிச்சு குடும்பத்தை பாதுகாப்போம். ஓகே, எல்லாரும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.